உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இறுதிக்கட்ட இந்த 3 மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய அமைவுகளால பெயர்ச்சிகளால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மாற்றங்கள் என்ன அப்படின்றத தெளிவாக விவரமா இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது ராசியினுடைய அதிபதி வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி இந்த வருடம் 2024வது வருடம் முழுவதுமே கடகத்தில் நிற்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசிக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல நின்று அவருடைய பார்வை உங்களுடைய மூன்றாம் வீட்டில வெற்றிக்குரிய இடத்துல அவருடைய உச்ச வீட்டை அவர் பார்க்கிறார். அது மட்டும் அல்லாம குரு பார்வை உங்களுக்கு 7ஆம் வீட்டிலிருந்து நேரடியாக உங்களுடைய ராசியில விழுது. அதே வீட்டில சுக்கிரனும் வந்து நிற்கக்கூடிய தருணம் உருவாகுது. சுக்கிரன் நேர்கோட்டில் 180 டிகிரியில் இரு கிரகங்களுடைய பார்வை விழப்போகுது. செவ்வாயினுடைய பார்வை சூரிய பகவானுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சனி பார்வையும் கிடைக்கக்கூடிய தருணம் உருவாக போகுது. அந்த நேரத்துல சுக்கிரனும் அதே வீட்டில இருக்க போகக்கூடிய நிலை. நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வீட்டிலிருந்து கேது பகவான், ராகு பகவான் நிற்கும் இடத்திலிருந்து கேது பகவான் மீனத்திலிருந்து மிதுனம் கன்னி வரைக்குமே தொடர் கிரகமாலியா யோகம் உருவாக போகுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ஒரு திருப்பங்களும் ஒரு சுழற்சிகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய தருணமா இருக்க போகுது. இந்த முயற்சிகளை ஸ்ட்ராங்கா நீங்க பயன்படுத்தி ஒரு நல்ல இலக்கை அடைஞ்சிங்கன்னா பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க. நான் மீண்டும் சொல்றேன், விருச்சிக ராசி அன்பர்கள் நடந்த சிரமங்களையும் நீங்க பட்ட கஷ்டங்களையும் ஒவ்வொரு முறையும் கிரகத்தை நான் பார்த்து பார்த்து இது நடக்கும் நடக்கும் நான் நினைச்சேன், ஆனா எனக்கு நடக்கலைன்ற வருத்தத்துல நீங்க மீண்டும் இந்த வாய்ப்பை இழந்துராதீங்க. என்ன நடந்துட போகுது, நான் ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்னு எல்லாம் கூட சில மன உளைச்சல்கள் இருக்கும். இங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. கிரக பெயர்ச்சிகள் ஒவ்வொரு முறையும் ஆயிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான பரல்கள் இருக்கு. அது 1லிருந்து 7 வரைக்கும் இருக்கும். 3க்கு குறையக்கூடாது, 3க்கு மேலே இருக்கணும். அப்படி அந்த கிரக அமைவுகள் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அந்த அமைவுகளில் இப்போ இந்த சுக்கிரன் பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் சூரிய பெயர்ச்சியும் இது எல்லாமே இடத்துக்கு தகுந்தவாறு சில அமைப்புகள் உண்டாக்குவாங்க. இதுல இந்த இறுதிக்கட்ட 3 மாதங்களில் அமையக்கூடிய சில கிரக அமைவுகள் உயர்தரமான நிலையை குறிக்குது. இதை சரியா பயன்படுத்துக்குங்க. ஏன் இதை நான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு நான் சொல்றேன்னா, விருச்சிகராசி அன்பர்களே, ரொம்ப கஷ்டத்தை சந்திச்சுட்டீங்க.
இனம் புரியாத வலி வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களை நீங்க இழக்கக்கூடிய நிலைக்கு கடந்த காலகட்டங்களில் ஆளானீங்க. வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு கஷ்டம்னு வந்தா மட்டும்தான் தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நிலையை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகும். அந்த நிலை எல்லாத்தையும் நீங்க கடந்து வந்துட்டீங்க. உங்களை மற்றவங்க ஏளனமா பார்க்கக்கூடிய நிலையும் விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு அதுவே ஆயுதமாக கொண்டு உங்க வாழ்க்கையை அடுத்து இலக்கை நோக்கி பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நிலையை உண்டாக்க போறீங்க. 100% உங்களுடைய கடந்த கால தொழில் வீழ்ச்சியிலையும் நஷ்டங்களையும் பாடுபட்டு உழைச்சி வருமானம் வரும், நமக்கு லாபம் வரும்ன்ற இடத்துல திடீர் நஷ்டங்கள் கிடைச்சா எப்படி இருக்கும்? நீங்க நம்பினீங்களோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கிறவங்களை நம்பி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் நீங்க இறங்குனது உங்களுக்கு சக்சஸ் தான் கிடைச்சிருக்கணும். இது மிஸ் ஆனதுனால ஏத்துக்கவே முடியாதுன்றது மற்றவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய மேன்மை எல்லாமே டாப் லெவல்ல இருந்தும் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, தொழில் ரீதியில சந்திச்ச நஷ்டங்களால வாங்காத இடத்துல வாங்கி கேட்காத இடத்துல கேட்டு எந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதையை காப்பாத்தி உங்களுடைய நாணய நம்பிக்கைக்காக பணம் வாங்கி வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டி இன்னைக்கு பிரச்சனைகள் அதிகமாகி இதை விட்டு வெளியில வர முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வருவாய், பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. அது ஏதோ ஒரு இமி கேப்ல பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது 100% உண்மை. அதனால எக்காரணத்தை கொண்டு கால நேரங்களை வீணாக்க வேண்டாம். 2025 அடியெடுத்து வைக்கும் பொழுது பிரகாசமான ஒரு நிலையில நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் வெற்றிக்குரிய இடத்துலையும் விழுது. மூன்றாம் வீட்டிலையும் உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் வீட்டிலே விழுது. நினைச்சதை முடிக்க போறீங்க. வேலையில இத்தனை நாள் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. மற்றவங்க செய்த தவறுகளுக்காக நீங்க பாதிக்கப்பட்டு அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் தடப்பட்டு உங்களுடைய எத்தனை வருஷம் சர்வீஸ்ல எந்த ரிமார்க்கும் இல்லாம இருந்த உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலைகள் எல்லாத்துக்கும் நிரந்தர முற்றுப்புள்ளி வச்சு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. அது மட்டும் அல்லாம உங்களுடைய ப்ரொமோஷன், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இடமாற்றங்கள் உங்களுக்கு அருமையான ரீதியில் அமைய போகுது. இத்தனை நாளா குடும்பமே சிலருக்கு பிரிஞ்சு ரொம்ப தூரமாக வேலை செய்யக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. மீண்டும் ஒரு இடத்துல இருந்து ஆட்சி செய்யக்கூடிய சூழல் எல்லாமே உங்களுக்கு உண்டாக போகுது. உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கிய ரீதியில் எல்லாமே இப்போ சில ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஒருத்தருக்கு வந்த பிரச்சனை எல்லாருக்குமே வந்து தேவையில்லாத மன அழுத்தங்களுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதெல்லாமே சரியாகி ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போறீங்க. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏன் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள்ளே இனம் புரியாத பிரச்சனைகள் உண்டாகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அந்த நிலை மீண்டும் ஒன்றிணைந்து வாழ முடியுமா, நம்ம வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போகுது குரு பார்வையால். அந்த குரு பார்வை லாபஸ்தானத்தில் விழுது. தொழில் ரீதியில லாபத்தை அடைய போறீங்க, வேலையில மாற்றங்கள் பிறக்க போகுது, வாழ்க்கை கணவன் மனைவி ரீதியில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால கவலையே வேண்டாம், ஒரு மாற்றம் பிறக்க போகுதுன்றத நம்பிக்கையோடு இறங்கி நீங்க டைரக்டா பேசுங்க. வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை எங்கெங்கேயோ நம்ம விட்டு கொடுத்து ஒருத்தருடைய நிலையை புரிஞ்சு வெளியே, அதாவது விலகி போறோம். ஆனா வாழ்க்கை வாழ்ற வாழ்க்கைக்காகவே எவ்வளவோ விஷயங்களை விட்டு நீங்க டைரக்டா பேசுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்க போகுது. உங்க லைஃப் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில தடைகளும், அவங்களுடைய திருமண மேன்மைகள், வைரக்கல் மாதிரி பிள்ளையை பெற்று வச்சு அவங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லா தகுதியோடு இருந்தும் நல்ல சுபகாரியத்துக்குரிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போகுது என்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்குரிய தீர்வுகள், அந்த திருமண மேன்மைகள் கிடைக்க போகுது, நடக்க போகுது. அவங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி வேலை கிடைக்க போகுது. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சி அது கடைசி நேரத்தில் மிஸ் ஆகி காரணமே இல்லாமல் லேட் ஆகிட்டு இருந்திருக்கும். அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, நடக்கும். மேற்கொண்டு பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் வெளிநாடு அனுப்பலாம்ன்ற முயற்சி எடுத்திருப்பீங்க, அதுலேயும் தடங்கள் ஆகியிருக்கும். அது சில விஷயங்களால் உங்களால் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லா பார்த்தோன்னா உங்களுடைய பிரச்சனை என்னன்னா எல்லாமே அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி பர்ஃபெக்டாக கொண்டு வருவீங்க. ரிஸ்க் எடுத்து எல்லாம் கொண்டு வந்து கடைசி 1% அப்படியே எல்லாமே பிரேக் ஆகி நிற்கும். இதனால அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துருவீங்க. யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், நாம் எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சிட்டு இருக்கிறோம், நமக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்ற அளவுக்கெல்லாமே கடவுளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் படுத்து தூங்கும்போது சில மன அழுத்தங்களாலே தூக்கமில்லாத அளவுக்கு யோசனைகள் பலமாக இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வாக இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்க போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் நிச்சயமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு திருமண வாய்ப்புகள் அமைச்சு அந்த திருமண லைஃபே இன்னைக்கு சில பிரச்சனைகளும் உண்டாயிருக்கும். அதனாலேயே இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய தருணமாக இது அமையும். உங்கள் ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுத்து சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் அடி வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும், குறிப்பாக சொல்லணும்னா கழுத்துல இருந்து உங்களுடைய இடுப்பு வரைக்குமே இந்த பிரச்சனை குதிகால் வரைக்குமே பாதிப்புகள் தரக்கூடிய நிலைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த பாதிப்புகளுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு தெளிவு இருந்திருக்காது. வரக்கூடிய தருணங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே அது சரியாகும், இல்லையா அதற்குரிய நல்ல ட்ரீட்மெண்ட் உங்களை வந்து அடையும். அப்போது உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியான ஒரு நிலை உண்டாகக்கூடிய ஒரு சூழலாக இது இருக்கும். நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருந்து ஒரு வண்டி வாகன ஓட்டுநராகவோ இல்லை ஒரு ஜவுளி கடையிலேயோ ஒரு வியாபார துறையிலேயோ ஒரு ஹோட்டல் சார்ந்த ரீதியிலையோ நீங்கள் ஒரு லேபராக இருந்து வேலை செஞ்சுட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், பாடுபடுறேன், எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, எனக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். சிலரெல்லாம் நினைச்சிருப்பீங்க, நாம் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், நாம் எதையாவது ஒன்று பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு அப்பப்போ வந்திருக்கும். அதற்குரிய வாய்ப்பு கூட இப்போ உங்களுக்கு அமையும்.
கண்டிப்பாக சொல்கிறேன், சாதாரண இடத்துல இருந்து பெரிய லெவலில் சாதிப்பீங்க. இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிறவங்க எல்லாமே சாதாரண ஒரு இடத்துல இருந்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அதே போல் அதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கும் அமையும். அந்த கிரக அமைவுகள் இப்போ உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. மேற்கொண்டு புத்திர பாக்கியம் எனக்கு ரொம்ப நாளாக தடப்பட்டு நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியினுடைய பார்வை உங்க மேலே விழுது குரு. அந்த பார்வையினுடைய தாக்கத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் சுக்கிரனும் வந்து நிற்க போறார். இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாரம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி அதுவும் உங்களை வந்து அடையும். கூட பிறந்தவங்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுகள் நீங்கி இந்த ப்ராப்பர்ட்டி வித்தாதான் நான் என் லைஃப்ல மாற முடியும், மாற்றங்கள் அடைய முடியும், என் கடன் சுமைகள் நீங்க முடியும்னு நினைச்சு சில ப்ராப்பர்ட்டிகள் விற்க முடியாமல் தவிப்பீங்க. அதற்குண்டான தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் திருமண விஷயத்துல இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை அப்படின்ற மனவர வரைக்கும் போய் கூட தடப்பட்டு வெளியில வந்தவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். அருமையான லைஃப் உங்களுக்கு அமைய போகுது. ஃபர்ஸ்ட் கிளாஸான லெவலில் நீங்கள் ஸ்டாண்டர்டாக நல்ல திருமண வாய்ப்புகள் எல்லாம் கூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி இருக்கும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் பலன்களினுடைய நிலைகள் பொறுத்து தான் உங்களுடைய பலன்கள் முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அந்த 100% உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.